Hello friends, welcome to Roni's Tales. இன்றைக்கி இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த ஆடிப்பட்டத்திற்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்டாண்டெல்லாம் கடையில் போய் வாங்கி இதை உட்கார வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், நிறைய செலவாகும். நான் வாங்கின அந்த க்ரோ பேக்கெல்லாம் அந்த சாயிலெல்லாம் ரீசைக்கிள் பண்ணி எல்லாத்தையும் அழகாக அடுக்கி நான் உட்கார வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி நான் பண்ணேன் என்பதை பற்றிய வீடியோ தான். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த க்ரோ பேக் 35 ரூபா தான். இதை வாங்கும்போதே ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் 20-25 கிலோ சாயில் பிடிக்குன்னு சொன்னாங்க. அது நமக்கு weight தூக்கி வைக்க முடியாது. அதனால் நான் கொஞ்சம் அதில் காஞ்சி போன இலைகள் எல்லாத்தையும் போட்டுட்டு கொக்கோ பீட்டு ஏற்கனவே சாயில்லையும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு அடுக்கு மண் போட்டுட்டு நான் வீட்டிலேருந்து எடுக்கிற கிச்சன் வேஸ்ட், அந்த ஃப்ரூட்ஸ் வேஸ்ட் எல்லாத்தையும் ஊற வச்சதுக்கு அதுவும் கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு இதை இந்த மண்ணை அள்ளி போட்டு இன்னும் அதுக்கு செடி நடுவதுக்கு நல்ல வளமாக இருக்கட்டுன்னு கொஞ்சம் மண்புழு உரம் மேலே போட்டுட்டு நான் கலெக்ட் பண்ணி கொண்டு வர கிச்சனில் இருந்து கொண்டு வர புளிச்ச மாவு, இந்த மோர் எல்லாத்தையும் எல்லா அந்த க்ரோ பேக்லேயே நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது 1 வீக் கழித்து தான் நான் செடிகள் நடுவேன். அப்போ எல்லாமே சேர்ந்து நல்ல உரமாக நமக்கு கிடைக்கும். டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வந்தேன்னா சூப்பராக எல்லாத்துலேயும் நிரப்பி அன்றைக்கி வச்சுட்டேன். நான் நேற்றைக்கு போயிட்டு இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணி உட்கார வைக்கலன்னு ஸ்டாண்ட் இல்லையேன்னு கீழே டைல்ஸ் போட்டில் கொஞ்சம் மீதி இருந்தது. ஒரு 4 கொட்டாங்குச்சி தேங்காய் ஓடை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த டைல்ஸை வச்சு இந்த பெரிய பேக் அப்படி வச்சாதான் உட்காந்துருக்கும், இல்லைன்னா வளைஞ்சி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எல்லாத்தையும் அப்படி உட்கார வச்சுருக்கேன். சின்ன அந்த 12x12 பேக்கெல்லாம் 4 இது இங்கே பாருங்கள், தேங்காய் ஓடை 4 அடியில் வச்சுட்டு மேலே இந்த க்ரோ பேக்கை தூக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் subscribe. Thank you, God bless you.